Hi friends, welcome to Idhu Namma Area channel. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தம்பிக்கலை ஐயன் கோயில் தான் போயிட்டுருக்கோம். ஈரோட்லேருந்து ஆஃப் அன் ஹவர் ட்ராவல் தான். நீங்கள் ஒரு நேச்சர் லவராக இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு கன்ஃபார்ம் ஒரு டைம் போய் பாருங்கள். ஃபுல்லாக வயல்வெளியும் க்ரீனிஸாகவும் இருக்கும். இப்போ நம்ம வந்து கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். அந்த வழியை தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நாங்கள் காலையில் ஒரு எட்டு மணிக்கு போயிட்டோம். பனி மூட்டத்தோடு அந்த வயல்வெளியை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. போகிற வழியெல்லாம் இப்படி தான் இருக்கும், வயல்வெளியாக இருக்கும், கண் கொள்ளா காட்சியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோயிலுக்கு ரீச் ஆயாச்சு. இதுதான் நம்ம கோயில். ராகு கேது ரெண்டு பேரும் நம்மளை வரவேற்பாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். கோயிலே ஒரு அமைதியான பிளேஸில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ நிம்மதியாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போனோம்னா ராகு கேது மூலவரான தம்பிக்கலை ஐயன் சாமியோட நம்மளுக்கு முன்னாடி இருப்பாங்க. இப்போ நம்ம அந்த சிலையை சுற்றி பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சிலைக்கு பேக் சைடு வந்தாச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே புத்துசாமி கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ அப்படியே சாமி கும்பிட்டு நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புத்துசாமி கோயிலை சுற்றி வந்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலே பாருங்கள், நாங்கள் போயிருந்த டைம் ஸ்கூல் குழந்தைங்களும் வந்திருந்தாங்க. ஒரு சைடு ஃபுல்லாக டாய்ஸ் கடையாக இருக்கும், இன்னொரு சைடு ரூம்ஸாக இருக்கும். நம்ம வேணும்னா ரெண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலுக்குள்ளே. கோயிலே அவ்வளோ அமைதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆகலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கோயிலுக்குள்ளே போயிட்டுருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ புறா இருக்குன்னு. இப்போ சாமிக்கு விளக்கு போட்டு கோயிலுக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். என் ஃப்ரெண்டு விளக்கு போட்டுட்ருக்கிறான். அடுத்து நான் விளக்கு போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் விளக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
சாமி கும்பிட்டு கோயிலுக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு விநாயகர் கோயில் சாமி கும்பிட்டுக்கலாம். விநாயகர் கோயில் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து நாகஸ்வரூபமாக இருக்கிற ஒரு சாமி கோயில் சாமி கும்பிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அப்படியே கோயிலை சுற்றி போனோம்னா பெரிய கோயிலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரீ பிளேஸ் நிறையாவே இருக்குது. நம்ம அப்படியே இப்போ போகலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய பிளேஸ், நிறையா பிளேஸ் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சுற்றி பார்க்க. எல்லோரும் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஒரு டைம் போய் பாருங்கள், உங்களுக்கே அந்த இடம் பிடிக்கும். இப்போ நம்ம பின்னாடி கோயிலுக்கு பின்னாடி ஒரு கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நாகர் கோயில். அங்கே சாமி கும்பிட்டு போகலாம். இந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, அதனால் நான் கட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அடுத்து விநாயகர் கோயில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். விநாயகர் கோயில் போய் சாமி கும்பிட்டு விநாயகர் கோயிலை சுற்றிட்டு இருக்கோம். பின்னாடி பாருங்கள், அரச மரம் ஒன்று இருக்குது. அதுக்கெல்லாம் மஞ்சள் தூள் போட்டு சாமி கும்பிட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். சிலைங்கெல்லாம் அவங்க வேண்டி வேண்டி வச்ச சிலை இதெல்லாம் வேணுனது நிறைவேறும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால இந்த சிலையெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. நம்ம அப்படியே போனோம்னா ஒவ்வொரு சாமி கோயிலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சிலையெல்லாம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இங்கே பார்த்தீங்களா, யானை ரெண்டு சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம சாமி ஒவ்வொரு சாமியாக கும்பிட்டு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், எவ்வளோ சிலைங்கள்லாம் இருக்குன்னு. இப்போ நம்ம அப்படியே கருப்பசாமி கோயிலுக்கு போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பசாமி சிலையும் ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்ட்டாங்க, அதனால் நான் கோயில் சுற்றுறது மட்டும் வீடியோ எடுத்து காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், குதிரைக்கு மேலே உட்காந்துருக்காரு காவல் தெய்வமாக. முடிஞ்ச அளவுக்கு கவர் பண்ணி காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அப்படியே இந்த நட இந்த இடத்துல நடந்து போகும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிளியெல்லாம் கீ கீன்னு அழகாக சவுண்டு போட்டுட்டு நம்ம மனசுக்கே அப்படியே நிம்மதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கோயிலோட இன்னொரு என்ட்ரன்ஸ் பழைய காலத்தில் கட்டினது போல் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ இதாக இருக்குது. இந்த இடத்துலேருந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கோயிலுக்கு தான் வந்திருக்கோமா இல்லை வேறு எங்கேயாவது அரண்மனைக்கான போயிருக்கோமா அந்த ஃபீலாக இருக்கும். இப்போ நம்ம அப்படியே கோயிலெலாம் சுற்றி முடிச்சுட்டு உள்ள தம்பிக்கலை ஐயன் சாமியை பார்க்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே பாருங்கள், நவகிரக சிலையெல்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளேயும் ராகு கேது விநாயகர் சிலையெல்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கோயிலுக்குள்ளே எவ்வளோ இடம் ஃப்ரீயாக இருக்குன்னு. அப்படியே அமைதியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலே அமைதியாக இருக்கும். விநாயகர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இது பாம்பாட்டி சித்தர் கோயில் ஃப்ரெண்ட்ஸ். இது கன்னிமார் சிலை ஃப்ரெண்ட்ஸ். இது ராகு கேது கோயில் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம உள்ளே போகலாம், சாமியை பார்க்க போகலாம். நாம் போயிருந்த நேரத்தில் ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க, பூஜை நடந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே ஸ்க்ரீன் திறந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம சாமி லெஃப்ட் சைட் மூலவரான தம்பிக்கலை ஐயன் சாமியை பார்த்துட்ருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவங்க நாங்கள் பசங்களாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் போயிருந்தோம். ரொம்ப என்ஜாயாக இருந்துச்சு.